யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
ரணிலுக்கே மக்களின் பெரும்பான்மை ஆதரவு, ராஜாங்க அமைச்சரின் கணிப்பு. நீதிமன்ற தீர்ப்பினால் மகிழ்ச்சியில் பாதாள உலக குழுவினர், அமைச்சர் தகவல். ராஜபக்சேகளை பாதுகாக்கவே அரசாங்கம் முஸ்லிம்களிடம் மன்னிப்பு கோர தீர்மானம், மரிக்கார் சுட்டிக்காட்டு. யாழில் உள்ள மருந்தகத்தில் நடந்தது என்ன? வைத்தியர் விளக்கம். சூடுபிடிக்கும் ஜனாதிபதி தேர்தல், கடுமையான விதிகளை நடைமுறைப்படுத்த தயாராகும் ஆணைக்குழு. கமலா ஹாரிசுக்கு ஆதரவை வெளியிட்ட ஒபாமா.
மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வரலாற்றில் மிக மோசமான பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்டெடுத்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் ஆதரவளிக்க தயாராக இருப்பதாக கைத்தொழில் ராஜாங்க அமைச்சர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், வரலாற்றில் மிக மோசமான பொருளாதார நெருக்கடிக்குள் தள்ளப்பட்ட நாடு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கீழ் இரண்டு வருடங்கள் என்ற குறுகிய காலத்துக்குள் மீட்கப்பட்டுள்ளது. அதற்கிணங்க எமது அமைச்சின் கீழுள்ள நிறுவனங்கள் நட்டமடையும் நிலையை தவிர்த்து லாபமீட்டும் நிலைக்கு வந்துள்ளன. உலகில் கடுமையான பொருளாதார நெருக்கடிகளை எதிர்கொண்டுள்ள ஏனைய நாடுகள் இவ்வளவு குறுகிய காலத்தில் பொருளாதார ஸ்திரத்தன்மையை எட்டவில்லை. இந்த ஸ்திரத்தன்மையை பேணுகின்ற அதேவேளை பொருளாதாரத்தை மேலும் அபிவிருத்தி செய்வதற்கு அனைத்து தரப்பினரும் அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும். மேலும் அரசாங்கத்தின் வருமானத்தை அதிகரிக்கும் வகையில் கடந்த காலத்தில் கொண்டுவரப்பட்ட வரி திருத்தங்கள் குறித்தும் மக்கள் மத்தியில் சில எதிர்ப்புகள் எழுந்தன. ஆனால் அந்த முடிவுகளின் நன்மைகளை மக்கள் பெறும்போது அந்த எதிர்ப்பு மறைந்துவிடும். உலகிலுள்ள ஏனைய நாடுகள் நம் நாட்டை விட அதிக சதவீத வரிகளை வசூலிக்கின்றன என்பதனையும் நினைவில் கொள்ள வேண்டும். கடந்த நெருக்கடியின் போது மக்களிடம் பணம் இருந்தது, ஆனால் வாங்குவதற்கு பொருட்கள் பற்றாக்குறையாக இருந்தது. ஆனால் தற்போது அவ்வாறான நிலையில்லை. எனினும் இரண்டு வருடங்களுக்கு முன்னர் நாட்டின் நிலைமையை நாம் யாரும் மறந்துவிடவில்லை. எனவே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எமது ஆதரவை வழங்குவோம் என அவர் கூறியுள்ளார். பாதாள உலகக்குழு உறுப்பினர்கள் மகிழ்ச்சியில் இருப்பதாக அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். போலீஸ் மாதிபர் தொடர்பிலான நீதிமன்ற தீர்ப்பு காரணமாக பாதாள உலக குழுவினர் அதிக மகிழ்ச்சி அடைவதாக குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சியினருக்கு பாதுகாப்பு வழங்குவது பாதாள உலக குழுவினர் எனவும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியும் அமைச்சரவையும் நீதிமன்ற அசௌகரியத்துக்கு உள்ளாக்கும் வகையில் செயற்படுவதாக ஒரு நிலைப்பாட்டை உருவாக்க முயற்சிக்கப்படுகிறது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இருபத்தோராம் திருத்த சட்டம் மூலம் ஊடாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே நாட்டின் நீதித்துறையை சுயாதீனப்படுத்த நடவடிக்கை எடுத்தார் எனவும் அமைச்சர் பிரசன்ன சுட்டிக்காட்டியுள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினை, உள்ளூராட்சி மன்ற நியமனங்கள் மற்றும் போலீஸ் மா அதிபர் பதவி ஆகிய மூன்று விடயங்கள் தொடர்பில் நீதிமன்றம் மூன்று தடை உத்தரவுகளை பிறப்பித்துள்ளதாக கூறியுள்ளார்.
எனினும் எதிர்க்கட்சிகள் போலீஸ் மா அதிபர் பதவி குறித்து மட்டுமே பேசுவதாகவும் போலீஸ் மா அதிபர் குறித்த உத்தரவுக்கு பாதாள உலக குழுவினரை அதிகம் மகிழ்ச்சி அடைந்தனர் எனவும் குறிப்பிட்டுள்ளார். பாதாள உலக குழுவினர் எதிர்க்கட்சிக்கு பாதுகாப்பு வழங்குவதனால் இந்த விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் கூடுதல் சிரத்தை எடுத்துக் கொள்வதாக அவர் தெரிவித்துள்ளார். கோவிட் தொற்றில் மரணித்த முஸ்லிம் பிரஜைகளின் சடலங்களை எரித்த குற்ற செயலில் இருந்து ராஜபக்சவினரை பாதுகாத்து அதிகாரிகள் மீது குற்றம் சுமத்தவே தற்போது அமைச்சரவை முஸ்லிம் சமூகத்திடம் மன்னிப்பு கோர தீர்மானித்துள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் மரிக்கார் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற அரச நிதி முகாமைத்துவம் மற்றும் பொருளாதார நிலைமாற்றம் சட்டமூலங்கள் மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், கோவிட் தொற்றில் மரணித்த முஸ்லிம் பிரஜைகளின் சடலங்களை எந்தவித விஞ்ஞான ரீதியிலான தீர்மானமும் இல்லாமல் எரிப்பதற்கு ராஜபக்ஷ அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருந்தது. அந்த அரசாங்கத்தின் இந்த தீர்மானத்தால் ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகமும் மிகவும் வேதனை அடைந்தது. இதனால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் இன்னும் அதன் வேதனையை உணர்ந்து வருகின்றனர். இவ்வாறான நிலையில் அரசாங்கம் வெறுமனே முஸ்லிம் மக்களிடம் மன்னிப்பு கோரி இதிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியும் என நினைப்பது அரசாங்கத்தில் முட்டாள்தனமான விடயம். ராஜபக்சேகளை இந்த குற்ற செயலிலிருந்து பாதுகாத்து அதிகாரிகள் மீது பழி சுமத்தவே அரசாங்கம் திடீரென இவ்வாறான தீர்மானம் ஒன்றை எடுத்திருக்கின்றது. அப்படியானால் சடலங்களை எரிப்பதற்கு அதிகாரிகள் விஞ்ஞான ரீதியில் அல்லாமல் ஆலோசனை வழங்கியிருந்தால் அந்த தீர்மானத்தை எடுத்தவர்கள் யார்? அப்போது அமைச்சரவையில் இருந்தவர்கள் ஏன் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் இருந்தார்கள்? இதனால் இடம்பெற்ற சம்பவத்துக்காக முஸ்லிம் மக்களிடம் மன்னிப்பு கோரி தேர்தலில் முஸ்லிம்களின் வாக்குகளை பெற்றுக் கொள்ளலாம் என்று அரசாங்கம் நினைத்துக் கொண்டிருக்கின்றது. பாதிக்கப்பட்ட முஸ்லிம் வேதனையை இந்தளவு குறைத்து மதிப்பிட வேண்டாம். அதற்கான நட்டஈடு அரசாங்கத்துக்கு கிடைக்கும். அரசாங்கம் உண்மையில் முஸ்லிம் சமூகத்திடம் மன்னிப்பு கோருவதாக இருந்தால் இந்த சம்பவத்தின் உண்மையான குற்றவாளிகளை தேடி அவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அதேபோன்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு நட்டஈடு வழங்க வேண்டும். இனவாதத்தை அடிப்படையாக கொண்டு அன்றைய அரசாங்கம் கோவிட் தொற்றில் மரணித்தவர்களை எரிப்பதற்கு தீர்மானித்தது. இதில் எந்தவித விஞ்ஞான ரீதியிலான அடிப்படையும் இல்லை. எனவே சஜித் பிரேமதாஸ் தலைமையிலான அரசாங்கத்தில் இந்த தவறுக்கு காரணமான அனைவருக்கும் எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் மரைக்கார் குறிப்பிட்டுள்ளார். தனது மருந்தகத்தில் மரண சடங்கு இடம்பெற்றதாக பொய்யான தகவல் பரப்பப்பட்டுள்ளது என யாழ்ப்பாணத்தில் உள்ள மருந்தகமொன்றின் உரிமையாளரின் கணவரான வைத்தியர் யோகானந்த் தெரிவித்துள்ளார். குறித்த மருந்தகத்தின் உரிமையாளரின் கணவரான வைத்தியர் யோகானந்த் நேற்றைய தினம் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் மேற்கண்ட விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார்.
செய்து மீண்டும் நான் வருகை தந்த வேளை வருகை தந்து வெளியில் இருந்த வேளையிலே கையிலே ஒரு ஐ ட்ராப்ஸ், கண்ணுக்கு விடக்கூடிய மருந்து குப்பியுடன் ஒருத்தர் வந்திருந்தார். என்னை கேட்டிருந்தார், இது எங்கு எடுக்கலாம், இங்கேதான் வாங்கினேன், உங்களோட ஃபார்மசியில மாத்திரம்தான் இருந்தேன், மிகவும் அவசரம் என கேட்டிருந்தார். அப்பொழுது நான் சொன்னேன், எனக்கு தெரியாது, நீங்கள் எனது மனைவியிடம் கேளுங்கள், அவர் எங்கே எடுக்கலாம் என்ற விவரத்தை சொல்லுவார் என்று. அப்ப அவர் அந்த மனைவியை மனைவியிடம் செல்வது போன்று உள்ளுக்கு சென்று அந்த ஐட்ராப்ஸில் உள்ள எழுத்துக்கள் மிகவும் சிறிது என்று வாசிக்க முடியாத காரணத்தால் மனைவி மனைவி தனது கையிலே வாங்கி அதனை பார்த்து, இது எம்மிடம் இல்லை, அருகில் இருக்கும் இன்னொரு ஃபார்மசியின் பெயரை சொல்லி அதிலேயோ அல்லது யாழ் நகரத்துக்கோ சென்று நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என கூறியிருந்தார்கள். அவர் அதனை பொக்கெட்டுக்குள்ளே ஒரு கேமரா வைத்து அதனை சூட்சுமமாக அதனை படம் பிடித்து நாங்கள் மருந்து விற்பனை செய்ததாக காட்ட முற்பட்டுள்ளார். ஆகையால் இது இது தொடர்பாக ஊடகங்களில் பல ஊடகங்கள் வந்து தமது வருத்தத்தை தெரிவித்திருந்தன. தாம் அதனை அந்த செய்தியை வந்து உண்மையிலே அதனை வெரிஃபை பண்ணாமல், அதாவது உறுதிப்படுத்தாமல் பிரசுரித்து விட்டோம் என பல ஊடகங்கள் தெரிவித்திருந்தன.
சுதந்திரமான தேர்தலுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் அரசியல் தலையீடுகளால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த உற்சவங்கள் மற்றும் நிகழ்ச்சிகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் Ratnayake தெரிவித்துள்ளார். ஆணைக்குழுவுக்கு கிடைத்த முறைப்பாடுகளின் பிரகாரம் குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். அரசியல் தலையீடு காரணமாக வாக்காளர்களுக்கு நியமனம் வழங்கல், பொருட்கள் விநியோகம் போன்ற பல திட்டங்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்டதன் பின்னர் உத்தியோகபூர்வ குழுக்கள் இவ்விடயத்தில் கடுமையாக செயற்பட தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் கமலா ஹாரிஸ் ஜனநாயக கட்சியின் சார்பில் போட்டியிடுவதற்கு முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமா ஒப்புதல் அளித்துள்ளார். பராக் ஒபாமாவின் இந்த ஆதரவு காரணமாக கமலா ஹாரிஸ் அமெரிக்க அரசியலில் தீவிரமாக செயற்படும் ஜனநாயக கட்சியின் தலைவர்களில் அநேகமானவர்களின் ஆதரவை பெற்றுள்ளார். பில் கிளின்டன், ஹிலாரி கிளின்டன் என ஜனநாயக கட்சியின் முக்கிய தலைவர்கள் உடனடியாக கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு வெளியிட்ட போதிலும் ஒபாமா ஆதரவை வெளியிடாதது கேள்விகளை எழுப்பியிருந்த நிலையில் ஒபாமா தனது ஆதரவை வெளியிட்டுள்ளார். தனது மனைவியுடன் இணைந்து கமலா ஹாரிஸினை தொலைபேசியில் தொடர்பு கொண்ட ஒபாமா தனது ஆதரவை வெளியிட்டதுடன் குறித்த வீடியோவையும் வெளியிட்டுள்ளார்.